Hello friends, welcome to TNPSC Thilagam 2026. நம்ம சேனலில் எனக்கு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கட்டாயமாக ஸ்டடி டைம் டேபிள் வந்து இன்றைக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் வீடியோவில் வந்து கட்டாயமாக நான் ஸ்டடி டைம் டேபிள் கொடுக்குறேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. நான் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஸ்டடி பிளான் மேக் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்டடி டைம் டேபிள் கொடுக்கணும். ஸ்டடி பிளானும் வந்து அந்த மாதிரி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்டடி பிளான் வந்து போட்டிருந்தேன். ஸ்டடி டைம் டேபிள் வந்து 10 ஹார்ஸ்க்கு. அது வந்து எனக்கு ஒரு நாள் ஃபாலோ பண்ணலாம், 2 நாள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வீட்டில் குழந்தைங்கள பார்க்கணும், சமைக்கணும், மற்ற வேலைகள் எல்லாமே இருக்குது, வெளியில் போகணும், ஃபங்க்ஷன் எதனாலும் போகணும், எதிர்பாராத சின்ன சின்ன வேலைகள், திடீர்னு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வரும், எல்லாமே எல்லா வேலைகளும் இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷராக ஸ்டடி டைம் டேபிள் போட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு ப்ரெஷர் ஆயிரும். நம்ம ஒரு நாள் அதை ஃபாலோ பண்ண முடியாமல், அந்த ஒரு டைமை நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாமல் மிஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் உடம்பு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு நாள் 2 நாள் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஸ்டடி டைம் டேபிள் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி ஸ்டடி பிளான் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், அந்த பேட்சில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டடி பிளானை எடுத்து பார்த்துட்டு இது ஓகேவா, இது வந்து நம்ம ஃப்ரெஷராக இருந்து படிக்கிறோம், இல்லை வந்து ஏற்கனவே படிச்சுட்டு இருந்து படிக்கிறோம், எப்படின்னாலும் உங்களோட மனநிலையை பொறுத்து இந்த பிளானை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணாமல் நீங்கள் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 2-3 டேஸ் ஃபாலோ பண்ண முடியாமல் நம்ம விட்டோம் அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் எல்லா ஸ்டடி பிளான் வந்து ஷெட்யூல் ஒன் பை ஒன்னாக கடந்து கடந்து போகும்போது நம்ம அதுவே நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி அந்த ஷெட்யூல்லேருந்து அந்த பேட்ச்லேருந்து நம்ம பிரேக் ஆயிடுறோம். அது ஒரு பெரிய இஷ்யூ வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து சந்தோஷ்மணி அகாடமி பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி 2-3 இயர்ஸாக கிருஷப் அகாடமி பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 14 ஷெட்யூல் வரைக்கும் ஃபாலோ பண்ணி போயிடுவேன், அதுக்கு மேலே என்னால் போக முடியாது. அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து அந்த மாதிரி இல்லை. நான் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு சேஞ்ச் வேணுங்கிறதுக்காக தான் நான் வந்து சந்தோஷ்மணி அகாடமி பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வரைக்கும் ஆனால் வந்து இப்போது செகண்ட் ஷெட்யூல் போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் படிக்க ஸ்டார்ட் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, இன்னும் கொஞ்சம் நான் சரியான ஸ்டடி டைம் டேபிள் வந்து ரெடி பண்ணலை. கொஞ்சம் ப்ராப்பராக உட்காந்து படிக்கணும். ஏன்னா உட்காந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் ரெடி பண்ணிவிட்டு நான் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன். அதை மட்டும் இன்றைக்கி நான் ரெடி பண்ணிவிட்டு நாளையிலேருந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மெயினாக வந்து இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து நான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. நீங்கள் வந்து ஒரு சிலபஸ், நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்களா, குரூப் 2 படிக்கிறீங்களா, குரூப் 1 படிக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலும் ஓகே, ஒரு சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டுங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு பிளானை நோக்கி தான் நம்ம வந்து அதுபடியே போகணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் போய் அந்த பிளானில் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தால் கூட டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு நாளும் அதை ஸ்ட்ரெஸ்ஸாக நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டடி சிலபஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்த்தோ இல்லை பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா பேட்ச்லேயோ ஃப்ரீ பேட்ச்லேயோ எதுலையாவது இருந்து நீங்கள் வந்து school book plus out source எல்லாம் சேர்த்து இப்போ நிறைய வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்லேயுமே. அதையுமே நான் அடுத்தடுத்து என்ன யூடியூப் சேனலுங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ப்ளஸ் நானேவும் கொடுப்பேன். நானே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு school book plus out source இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்த்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இவ்வளோ தான் பாயிண்ட்டுங்கிறத நான் ஆடியோவாக கொடுப்பேன். இப்போது இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா அதோட உருவாக்கம், அதோட ஹிஸ்ட்ரி, இந்திய அரசியலமைப்பு வரலாறு, ஹிஸ்ட்ரி, அந்த முகவுரை, முக்கிய கூறுகள் எல்லாமே வந்து ஒரு வீடியோவாக இருக்கும். இதுக்கு தனித்தனியாகவும் இப்போ வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் அண்டர்லைன் பண்ணிடுறீங்க. அதாவது ஹைலைட்டரை வச்சு ஹைலைட் பண்ணிடுறீங்க. இதா இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னா இப்போ நான் இது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மட்டும் நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த சந்திப்பிழை, குறில்நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கிறேன். நான் இனி ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துகிட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, அவுட் சோர்ஸில் இருக்கிறது எல்லாமே நோட்ஸ் எடுத்துகிட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ப்ளூ இதில் ஹைலைட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஓகே, நம்ம வந்து ஒரு வேலையை ப்ராப்பராக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனசு நிம்மதி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கொடுக்குற டாபிக் முடிக்க முடியல, இந்த வீக் முடிக்க முடியலன்னா போச்சு எல்லாம் போச்சு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அடுத்து இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி உங்களோட ஓனாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் ஒரு 2-3 டேஸ் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அதை வந்து டக்குன்னு வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அடுத்த இதுக்கு போகாதீங்க. நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு அடுத்த இதுக்கு போகிறதுக்கு நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கட்டாயமாக கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் வீடியோவில் ஸ்டடி டைம் டேபிளும் ஸ்டடி பிளான் நெக்ஸ்ட்டு 10 டேஸ்க்கு நான் என்ன படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு பிளான் கட்டாயம் உங்களுக்கு நான் கொடுத்துடுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் அந்த ஸ்டடி டைம் டேபிள், இந்த டைம் டேபிள் தான் என்னோடது, இந்த ஸ்டடி பிளான் தான் என்னோடது அப்படின்னு நான் கொடுக்க போகிறேன் இல்லைங்களா?
அந்த ஸ்டடி பிளான் படி நான் டெய்லியும் வந்து என்ன படிச்சிருக்கேன், என்ன நோட்ஸ் எடுத்திருக்கேன், என்ன அவுட் சோர்ஸ் சம்மந்தமாக நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டெய்லியும் வந்து வீடியோவாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஸ்கூல் புக் சம்ஸு இவ்வளோ நான் ஒரு 2-3 டாபிக்ஸ் வந்து நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நான் அதை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சம்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் இந்திய அரசியலமைப்பு இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா முகவுரை நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன், இது வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தது, இது வந்து அவுட் சோர்ஸ் எல்லாம் சேர்த்து நான் இவ்வளோ நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நீங்கள் என்னால் வந்து நான் ஸ்கூல் புக் என்னால் கலெக்ட் பண்ண முடியல, அவுட் சோர்ஸும் என்னால் கலெக்ட் பண்ண முடியல, ஏதாவது யூடியூப் பார்த்து படிக்கணும், அவங்க வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறத அவுட் சோர்ஸ் இருக்கிறது எல்லாமே எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து டாபிக் வைஸ் வந்து ஸ்கூல் புக்கு அவுட் சோர்ஸ் எல்லாமே நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை ப்ராப்பராக உங்களுக்கு அந்த சொன்ன ஸ்டடி பிளான் படி சொன்ன ஸ்டடி டைம் டேபிள் படி என்ன பண்ணியிருக்கேங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னை நம்பி தாராளமாக நீங்கள் வந்து அந்த நோட்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா ஏனோ தானோன்னு வேக வேகமாக அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தான் பண்ணுவேன். அதனால் நீங்கள் என்னை தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay friends, thank you. Next வீடியோவில் வந்து நான் ஸ்டடி டைம் டேபிள் இன்றைக்கி ஈவினிங் வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் இது கொஞ்சம் டைம் இருக்கிறப்ப நீங்கள் உட்காந்து எல்லாம் கேட்க வேணாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதாவது வேலைகள் பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது, ஏதாவது வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது கூட இந்த என்னோடய ஆடியோ வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா டெய்லி அப்டேட் என்னங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நாளையிலேருந்து வந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு ஒரு டைம் ஒதுக்க போகிறேன். அந்த டைமில் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Thank you.